ஐக்கிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாநகர சபை வேட்பாளர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாங்கள் இந்த ஒன்று கூடல் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான பிரச்சார நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொள்வது சம்பந்தமாக கலந்துரையாடல் ஒன்றுக்கு, அந்த கலந்துரையாடலுக்கு அநேகமான எங்களோட கட்சி வேட்பாளர்கள் அனைவரும் சமூகம் தந்திருக்கின்றார்கள். அதாவது தேர்தல் என்ன, தேர்தலில் எப்படி விளம்பரங்களை செய்து வெற்றி வாகை சூடுவது சம்பந்தமாக எமது வேட்பாளர்களுக்கு சிறந்த முறையில் தெரிவிப்பதற்காக. ஆகவே இந்த உள்ளூராட்சி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக நாங்கள் இவ்விடத்தில் ஒன்று கூடியிருக்கின்றோம். நாங்கள் ஒன்று கூடியதன் முக்கியமான நோக்கம் ஒரு ஊழலற்ற ஒரு நல்ல உன்னதமான ஒரு மாநகரத்தை கட்டி எழுப்பதற்காகத்தான். இதற்கு முதல் இருந்த மாநகரத்தை கட்டிய வேறு வேறு நிர்வாகத்தில் இருந்தவர்களெல்லாம் அவங்க தன்னிச்சையான முடிவுகளை எடுத்து தன்னிச்சையாகத்தான் செயற்பட்டு கொண்டிருந்தார்கள். எங்களுடைய நோக்கம், எங்களுடைய கட்சி ஆரங்க ஆரம்பிக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து வருடங்களை பூர்த்தி செய்திருக்கின்றது. அந்த ஐந்து வருடங்களில் தொலைபேசி சின்னத்தில் இந்த வருடம்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தான் தொலைபேசி சின்னத்தில் முதன் முதலாக போட்டியிடுவதற்கு போட்டியிட இறங்கி இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த தேர்தலில் வெல்ற வெற்றி வாகை சூடறதுக்குரிய ஏற்பாடுகளைத்தான் செய்திருக்கின்றோம். வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றோம். சிறந்த நல்ல வேட்பாளர்கள் எங்களிடம் இருக்கின்றார்கள். அவர்கள் சிறந்த முறையில் பிரச்சாரங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருப்பார்கள். நிச்சயமாக நாங்கள் இந்த மாநகரத்தை மீட்டெடுத்து ஊழலற்ற ஒரு நல்ல சிறந்த மாநகரத்தை பொதுமக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வகையில் உருவாக்குவோம். பொதுமக்களுக்குரிய சேவைகளை நாங்கள் தேடி இனங்கண்டு என்னென்ன செய்ய வேணும், எப்படி செய்ய வேணும், ஒரு கஷ்டம் இல்லாமல் இந்த பொதுமக்கள் வேலைகளை சீக்கிரமே முடித்து கொடுக்கக்கூடிய மாதிரி ஒழுங்குகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாநகரத்தை கட்டியெழுப்புவோம். எங்களோட ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சார்பாக எங்களோட வேட்பாளர்கள் அனைவரும் சிறந்த நல்ல உற்சாகத்துடன் தான் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படியாவது இந்த மாநகரத்தை கைப்பற்ற வேணும் என்ற முழு மூச்சோடு தான் செயற்பட உத்தேசித்திருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் அயராது பாடுபட்டு இந்த ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக இந்த மட்டக்களப்பு மாநகரத்தை கைப்பற்றி எங்களுடைய மக்களுக்கு சிறந்த சேவை ஆற்றுவேன் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
பின்பு ஆட்சி அமைக்க ஆதரவு கோரினார். உங்களுக்கு எந்த கட்சியுடன் இணைந்து பயணிப்பதற்கு இலகுவாக இருக்கும்?
நாங்கள் அதை பற்றி இப்போ சிந்திக்கவில்லை. எங்களுடைய கட்சி தலைமை என்ன முடிவு செய்கிறதோ அந்த முடிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அந்த நேரத்தில் அதுக்குரிய வியூகத்தை அமைத்துக் கொள்வோம். இப்போது நாங்கள் பற்றி கூற முடியாது.
வேட்பாளர்களை அவர்களது கிராமங்கள் தோறும் அவர்களின் பிரச்சார நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்வதென எங்களது காரியாலயத்தில் தற்போது நாங்கள் மேற்கொண்ட கூட்டத்தின் மூலம் அனைவருக்கும் விளக்கியுள்ளோம். அதே போன்று எமது கட்சியானது இம்முறை முதன்முறையாக மட்டக்களப்பில் மாநகர சபையை கைப்பற்றுவதற்கான வியூகம் வகுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று கட்டாயமாக இம்முறை எமது கட்சி மாநகர சபையை கைப்பற்றுவோம். அதன் அடிப்படையில் கடந்த காலங்களில் கடந்த அரசியல்வாதிகள் கூறியது போல நாங்கள் மக்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கடைசி வரையும் அளிக்க மாட்டோம். எமது மாநகரமானது உங்களுக்கு தெரிந்த விடயம் ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் அழகிய மாநகரமானது. இந்த மாநகரத்தில் பொதுவாக சொல்ல போனால் க கல்லடி வாவியானது எமது மட்ட நகரிலிருந்து கிராமந்தோறும் இந்த வாவி சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வாவியை நகர் அழகுபடுத்தல் திட்டத்தின் கீழ் நாங்கள் இதை அழகுபடுத்துவோம் எனவும், அதே போன்று உங்களுக்கு தெரிந்த விடயம் கடந்த காலத்தில் எங்களது மட்டக்களப்பு நகரில் எமது மின்கம்பங்களை பார்த்தீர்களானால் ஒன்றில் மின் விளக்கு எரியும், இரண்டில் மின் விளக்கு எரியாது. ஆனால் எமது கட்சி ஆட்சிக்கு வருமிடத்து இந்த மாநகர சபையில் உள்ள அனைத்து குறைபாடுகளையும் நாங்கள் நிவர்த்தி செய்து தருவோம் எனவும், இந்த நகர் இலங்கை இலங்கையிலேயே ஒரு அழகிய நகராக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் எங்களுடைய திட்ட வரைவுகளையும் நாங்கள் உருவாக்கியுள்ளோம். ஆகவே எமது கட்சி இம்முறை ஆட்சிக்கு வருமிடத்து எமது மாந மாநகர சபை வெல்லுமிடத்து மாநகர சபையால் எமது மக்களுக்கு கிடைக்க வேண்டியிருக்கும் அனைத்து செயற்பாடுகளை, எமது மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து லாபங்களையும் நாங்கள் எடுத்து எமது மக்களை கையளிப்போம் என எமது கட்சி சார்பாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும்.
தொள்ளாயிரம் ஓட்ஸ் அரசு உத்தியோகத்தோட வாக்கு, ஐயாயிரம் ஓட்டு மாநகர சபையில் அறுபத்தாறாயிரம் ஓட்டு இருந்தது. ஆனா விழுந்த எங்களுக்கு அது வேற ஒரு சட்டம். பட்டுக்கு தொழில் வந்து ரெண்டாயிரம் ஓட்ஸ் போட்ட கேண்டிடேட் தெரிவுகள் பிள்ளை. இதுதான் உண்மை. இன்னொரு கட்சிக்காரனை கொண்டு இதுக்குள்ள போட்டோம்னா அவனால வெல்ல முடியாது. அவன் எங்களுக்கு விசுவாசமா செயல்பட மாட்டான்.